Welcome to Easy English channel. உங்களுக்கு தமிழ் வழியில் ஆங்கிலம் கற்றுக்கணும், பேசணும் அப்படின்னு ஆசையாக இருந்தால் Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் படிக்கலாம், உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஓகேங்களா? வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கட்டாயமாக உங்களால் இங்கிலீஷு பேச முடியும். நம்ம தமிழ் வழியில் தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் ஈஸியான சென்டென்ஸாக, ஈஸியாக புரிஞ்சிக்கிற அளவுக்கு இருக்கிற சென்டென்ஸாக தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் வந்து ஆரம்ப ஸ்டேஜ், நான் இப்போ தாங்க கற்றுக்கிறேன், இப்போ தான் கற்றுக்கவே போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கான கோர்ஸ் தான் இது. வாங்க பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பி வேர்ப்ஸ் பார்க்க போகிறோம். பி வேர்ப்ஸை இன்றைக்கி மூன்றாவது நாளாக அந்த வீடியோ போடுறோம். ஐ ஆம், பி வேர்ப்ஸ்னால் என்னங்க? பி வேர்ப்ஸ்னால் ஆம், is, R. இது ப்ரெசன்ட் டென்ஸு. நிகழ்காலத்தில் ஒரு ஸ்டேட்டு, ஒரு நிலைமை, ஒரு தன்மையை குறிக்கக்கூடிய சொல்லு தான் பி வேர்ப்ஸு. பாஸ்ட் டென்ஸாக இருந்தால் வாஸ் வேர் வரும், அது அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பி வேர்ப்ஸில் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட ஸ்டேட்டு இல்லை ஒரு பொருளோட ஸ்டேட்டு, அது என்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் பி வேர்ப்ஸு. இப்போ பாருங்கள், ஐ ஆம் எ டீச்சர், நான் ஒரு டீச்சர். இந்த இடத்துல நாங்கிறதாங்க சப்ஜெக்ட். இந்த ஐ ஏதாவது வேலை செய்யுதா? ஒரு வேலையும் செய்யலை. நம்ம என்னவா இருக்கோம், நம்மளோட நிலைமையை சொல்கிறோம். ஐ ஆம் ஏ டீச்சர், நான் ஒரு ஆசிரியர். இதெல்லாம் நம்ம பாசிட்டிவ் சென்டென்ஸ். இதை நம்ம லாஸ்ட் டூ வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதை நெகட்டிவ் சென்டென்ஸாக எப்படி இதை மாற்றலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Negative. I am a teacher அப்படிங்கிறது positive sentence. I am not a teacher அப்படிங்கிறது நெகட்டிவ் சென்டென்ஸு. இந்த ஆம் தாங்க மெயின் வேர்பு. இங்கே ஆம் தான் மெயின் வேர்பாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஹெல்பிங் வேர்ப் கிடையாது இந்த இடத்துல. ஆக்சிலரி வேர்ப் வந்து main verb. I am not a teacher, நான் ஒரு ஆசிரியர் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். யாராவது கேட்பாங்கல்ல, நீங்கள் டீச்சராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. No no, I am not a teacher, நான் ஒரு டீச்சரு இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஆமுக்கு பக்கத்தில் தான் அந்த நாட்டுங்கிற வார்த்தையை நம்ம சேர்க்கணும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஐ ஆம், இது எல்லாருக்கும் முன்னாடியே தெரியும் இல்லைங்களா? ஐக்கு என்ன வருங்க வேர்பு? ஐ ஆம். அந்த ஆம் பக்கத்தில் தான் நெகட்டிவ் வேர்டு நாட்டு சேர்க்க போகிறோம். I am not, he is not, she is not, it is not.
We are not, you are not, they are not. ஓகேங்களா? இப்படியும் எழுதலாம். நம்ம நேத்தே சுருக்க குறியீடு பார்த்தோம் இல்லைங்களா? He is அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக he's, she's, 'tis, we are, you are, they are அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதாங்க சுருக்க குறியீடு. இங்கே கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது உங்களுக்கு நல்லாவே இன்னும் புரியும். இந்த ஐயாம் இது நம்ம விரிவாக எழுதுவோங்க, ஐயாம் அப்படின்னு. ஆனால் இங்கே சுருக்கமாக எப்படி எழுதலாம்? இந்த ஏவை எடுத்துட்டு அஃபாஸ்ட்ரஃபி போட்டு எம் போட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஐயாம், விஆர், இந்த ஏவை எடுத்துட்டு ஆர்இ மட்டும் போட்டுக்கிறோம். We are, you are, they are, he's, she's, it's. இதுதான் சுருக்க குறியீடு. இது கூட தான் நம்ம நாட்டு சேர்க்க போகிறோம். இதை அப்படியே எழுதி அது கூட நாட்டு சேர்க்க போகிறோம். I am not, we aren't, you are not, they are not, is not, she is not, it's not. ஓகேங்களா? இதுதான் சுருக்க குறியீடு. இதையே இங்கே பாருங்களேன், he is பதிலாக தான் நம்ம அஃபாஸ்ட்ரஃபி போட்டு எஸ் போடுறோம், அது பக்கத்தில் நாட்டு. இப்படியும் எழுதலாம், இதுவும் ரைட்டு. Is not இதுவும் ரைட்டு. ஹீய சப்ஜெக்டை எழுதி அந்த இஸ்ஸுக்கும் பக்கத்தில் நாட்டு சேர்க்கலாம். He is not அப்படின்னு ஃபுல் வடிவிலையும் எழுதலாம். இல்லை இஸ்இன்ட், இஸ்ஸையும் நாட்டையும் சேர்த்து இஸ்இன்ட், இஸ்ஸையும் நாட்டையும் சேர்த்து இஸ்இன்ட், இஸ்ஸு கூட்டல் நாட்டு இஸ்இன்ட். நம்ம தமிழில் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகெல்லாம் படிப்போம் இல்லைங்களா? அது போல தாங்க இதுவும். ஆறும் நாட்டையும் சேர்த்தா ஆண்ட், ஆண்ட், ஆண்ட். ஓகேங்களா? அப்போ இந்த வடிவுலையும் எழுதலாம், இப்படியும் எழுதலாம். ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அங்கே பாருங்க, is not, he isn't, she isn't, it isn't, we aren't, you aren't, they aren't. சொல்லி சொல்லி பாருங்க, சொல்லிக்கிட்டே வந்தால் தான் நமக்கு புரியும். We are not அப்படின்னு சொன்னாலும் ரைட்டு தான், அது ஒன்றும் தப்புலாம் கிடையாது. இங்க பாருங்களேன், we are not, we are not police, நாங்களாம் போலீஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் கரெக்டு தான். அதை சுருக்கமாக ஸ்டைலாக சொல்லணும்னா வி ஆரையும் நாட்டையும் சேர்த்துக்கிறோங்க, ஒன்றா சேர்த்து அதை எப்படி நம்ம சொல்ல போகிறோம்?
ஆண்ட், அவ்வளோதாங்க. அப்போ we aren't police, நாங்கள் போலீஸு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதுதான் சுருக்க குறியீடு. இந்த சுருக்க குறியீடை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாசிட்டிவ் சென்டென்ஸாக இருந்தால் நாட்டு வரக்கூடாதுங்க. ஐ ஆம் எ டீச்சர், அவ்வளோதான். நெகட்டிவ் சென்டென்ஸாக இருந்தால் கட்டாயமாக வேர்புக்கும் பக்கத்தில் நாட்டு வரணுங்க. I am not a teacher, நான் ஒரு டீச்சரு இல்லை. ஓகேங்களா? இப்போ பாசிட்டிவ் சென்டென்ஸ்னால் நாட்டு வருங்களா? நாட்டு வராது. நெகட்டிவ் சென்டென்ஸ்னால் தான் கட்டாயமாக நாட்டு வரணும். அதுவுமே நாட்டு எங்கே வரணுங்க? வேர்புக்கு பக்கத்துலேயே நாட்டு வந்துடணும். ஓகேங்களா? வேர்பையும் நாட்டையும் சேர்த்து நம்ம சொல்கிறோம். இதுதான் நம்ம இன்னைக்கு நெகட்டிவ் சென்டென்ஸ் தான் பி வேர்ப்ஸில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம். இந்த பக்கம் பாருங்க. எனக்கு குளிருது நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு குளிருதுப்பா, அதை எப்படி சொல்லலாம்? ஐ ஆம் கோல்டு, எனக்கு குளிருது. இது பாசிட்டிவ் சென்டென்ஸா நெகட்டிவ் சென்டென்ஸா? இது வெரி குட், இது பாசிட்டிவ் சென்டென்ஸ். எதை வச்சு சொல்கிறோம்? இங்கே நாட்டு இல்லை. ஐ ஆம் கோல்டு, எனக்கு குளிருது. இது பாஸ்ட் டென்ஸு, சாரி பாசிட்டிவ் சென்டென்ஸு. எனக்கு குளிரலப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு குளிரல. அப்போ ஐ ஆம் not cold. அந்த வேர்புக்கும் பக்கத்துலேயே நம்ம நாட்டு சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? I am not cold, எனக்கு குளிரல. அதையே இங்க பாருங்க, இதை நம்ம இங்கே பிரித்து எழுதிருக்கோம். ஆம் not தனித்தனியாக எழுதியிருக்கோம். ஆனால் இங்கே எப்படி எழுதியிருக்கோம் பாருங்க, சுருக்க குறியீடில் எழுதியிருக்கோம். ஐ போட்டு அஃபாஸ்ட்ரஃபி எம் போட்டு அப்புறமா நாட்டு போடுறோம். I'm not cold, எனக்கு குளிரல. அப்போ இந்த ஃபார்மும் ரைட்டு தான், இதுவும் ரைட்டு தான். ஓகேங்களா? இப்போ பாருங்க, they are, இதை விரித்து எழுதுனா எப்படி எழுதலாம்? இந்த ஃபார்மை பாருங்க, தேர் அப்படின்னு தானே கொடுத்துருக்கோம். They are இப்படி விரித்து எழுதுவோம். அதை தான் நம்ம சுருக்க குறியீடா their, they American, they're American, அவங்கெல்லாம் அமெரிக்கர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதே அவங்கெல்லாம் அமெரிக்கர்கள் இல்லைப்பா அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? இதை அப்படியே எழுதி அது பக்கத்தில் நாட்டு சேர்த்துக்கிறோம். They are not American. புரியுதுங்களா? They are American, they are not American, அவ்வளோதான். இப்போ பாருங்க, it is sunny today. இது பாசிட்டிவ் சென்டென்ஸ். இதை எப்படி நெகட்டிவ் சென்டென்ஸில் சொல்லலாம்? It isn't sunny today, இல்லைன்னா it's not sunny today. இது ரெண்டு ஃபார்முமே ரைட்டுங்க. எப்படி வேணாலும் நம்ம எழுதலாம். வேர்பையும் நாட்டையும் ஒன்றா சேர்த்து எழுதினாலும் எழுதலாம். இல்லைன்னா வேர்ப் தனியாக நாட்டு தனியாக இந்த மாதிரி போட்டு வேணாலும் நம்ம சொல்லலாம். ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அது போல தான் That is, இது தனித்தனியாக இருக்குங்களா? That is, இதுங்க எப்படி சேர்த்து எழுதியிருக்கோங்க? அந்த ஐயை மட்டும் எடுத்துட்டு அஃபாஸ்ட்ரஃபி போட்டு எஸ் போட்டிருக்கோம். That's, there is, theirs, here is, here's. அவ்வளோதாங்க. இதுதான் சுருக்க குறியீடு. ஓகேங்களா? அதனுடைய கான்ட்ராக்ஷன் வடிவம் வந்து இதுதான். இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாங்களா? Look, there is Sheela. இப்போ சொல்லுவோம், இந்தா அவங்க தான் ஷீலா, அங்கே போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஷீலா. There is Sheela, there is Sheela. Here's your key. இதோ இருக்கு. இப்போ கீயை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம அந்த கீயை பார்த்துட்டோம்னா தோ இருக்கு உன் கீ அப்படின்னு சொல்லுவோம்ல, தோ இருக்கு, அதாங்க here's your key, தோ இருக்கு இந்த உன் கீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். That's a car, that's a car. அதுதான் கார், அதுதான் ஒரு கார். இப்போ சின்ன குழந்தைங்க காரு பைக்கு தெரியாமல் மாற்றி சொல்கிறாங்கன்னா, நோ நோ, அது வந்து பைக் கிடையாது, அது ஒரு காரு. That's a car, அது ஒரு காருன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ பாருங்க, here is a snake. Here look, அதிர்ச்சியாக சொல்கிறோம். Look, here is a snake. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாம்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாம்பு சொல்லுவோம் இல்லைங்களா? Here is a snake. அப்போ that ஈஸுங்கிறத that's, there ஈஸ்ங்கிறத theirs, here ஈஸ்ங்கிறத here's. இப்போ புரியுதுங்களா? இங்கே பாரு காரு, இல்லை இங்கே பாரு ட்ரெயின் வருது, இங்கே பாரு அங்கே உன் ஃப்ரெண்டு வராங்க. இப்போ here is your friend அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே பாரு உன் ஃப்ரெண்டு. நம்ம பார்க்காம இருந்திருப்போம், நம்ம அம்மா பார்த்துட்டு சொல்லுவாங்கள்ல, இங்கே பாரு உன் ஃப்ரெண்டு. அப்படி சொல்லும்போது என்ன சொல்லலாம்? Here is your friend, here is your friend அப்படி சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு புரியும். நம்ம இன்னைக்கு பார்த்தது பி வேர்ப்ஸில் நெகட்டிவ் ஃபார்ம் எப்படி எழுதுறது, எப்படி பயன்படுத்துறதுங்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்துருக்குறோம். இதோட ப்ரெசன்ட் டென்ஸில் ஆம், is, R வந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பாஸ்ட் டென்ஸில் பி வேர்ப்ஸ் எப்படி பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நீங்கள் தமிழில் ஆங்கில வழியில் நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.